பாரதேசி நாயே வீட்ல திங்கருக்கு சோறு இருக்காடா இல்லங்க அப்பர் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும் இங்க எதுக்குடா வந்த டீ சாவற பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க ஏடா ஏண்டா 90 பைசா 90 பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா ரூபா ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுபானா எடுத்து வாடா டேய் இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடிப் போயிரு போடா வாடா இங்க குடிடா

நீதான் சரி முதல சாப்பிட கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்து ஹோட்டல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டெல்லாம் அவங்க சாப்பிட அப்ப நாங்க சாப்பிடும்

நீங்க நல்லா பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளியா நீங்க எங்க வேணாலும் பூசுங்க உங்க இஷ்டம் வந்து உட்கார்

காசு எதுவும் குடுக்கலப்ப வேற ஒண்ணு கேட்டாக குடுத்துட்டு வந்த என்ன தட்டி குடுத்துட்டு வந்த உம் முத்தாம் எங்க இருக்கு பொண்ணுடா தீங்களா கட கடறேன் ஒரு சோடா கூட ஆ யாரு ஐயன் பூசுறது ஏன் இந்தியாவிலேயே ஐயன் பூசுறது நான்தான் கிங் ஏரோப்ளானுக்கெல்லாம் நான்தான் பூசிருக்கேன் ஏன் உனக்கு தான் பூசணுமா இப்ப நான் பூசுறேன் நடிக்கிறீங்க வயசு பொண்ணு வந்தா முத்தமா நான் எங்கடா முத்தம் கேட்டேன் பண்ணிடுறேன் சார் அந்த பையனு அவங்க அக்கா புரிசுதான் சார் நான் சார் டே டே பையா நில்லு சார் அவர் கொஞ்சம் பிடிங்க சார் ஏண்டி எப்ப பார்த்தாலும் அக்காவில தங்கிச்சு செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களே தனித்தனியா பிரிங்கா தாண்டி ஏதாவது பேசலாம் பொன்னாட்டிய லட்சமா நீ நடந்துக்கிறியா

அந்த ஈயம் புசுரம் வேஸ்ட் இவனுக்கு பல்லு பெருசா இருந்தாலும் பணம் இருக்கு ஒரே அம் எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல கண்ணி கழியாது போட்டு நானும் கண்ணி கழியாத பையன் தான் அப்ப எத்தனை முழு போட ஒரு பத்து முழம் போடு இந்த ஜான் போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம் எங்க ஊர்ல இதாங்க முழம் எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம் இப்படி போடுங்கிறேன் ஜானுக்கும் உலத்துக்கும் வித்தியாசமே தெரியல சரியான இழிச்சவன் அப்படியே போடு சரிடா அம்மா